நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
Britain Tamil Bhakthi சேனலின் மற்றும் ஒரு பரிகார கோவில். அன்பு ரசிகர்களே, நம் வாழ்க்கையில் என்னத்தான் இறைவனை தொழுதாலும் நம் நட்சத்திரத்திற்குரிய கோயிலுக்கு சென்று வழிபட்டால்தான் நமக்கு கிடைக்க வேண்டிய சம்பத்துகள் அனைத்தும் கிடைக்கும் என்பதுதான் உண்மை. என்ன நேயர்களே, இன்று நாம் விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரத்திற்குரிய கோயிலுக்கு உங்களை அழைத்துச் செல்வதில் பெருமைப்படுகிறோம். கோயிலின் பக்தர் ஒருவர் கோயிலின் சிறப்புகளை பற்றியும் கேட்டை நட்சத்திர பரிகாரம் பற்றியும் விளக்குகிறார். கேட்டை நட்சத்திர தினத்தன்று இக்கோயிலுக்கு சென்று வழிபட்டால் மிகவும் சிறப்பான பலனை பெறலாம்.
கோவில் பசுபதீஸ்வரர் கோயில் சொல்றாங்க இல்லையா? அம்பாள் பேர் என்ன?
அம்பாள் பேர் பால்வள நாயகி, பசுபதீஸ்வரர்
பால்வளநாயகி சமேத பசுபதீஸ்வரர் சன்னதி. இந்த சன்னதி வந்து கேட்ட நட்சத்திரத்துக்கு பரிகார ஸ்தலம் சொல்றாங்க.
பரிகாரம்.
இந்த கோவிலுடைய சிறப்பு பத்தி நீங்க கொஞ்சம் சொல்லுங்க.
அம்பாளே பசுவா வந்து பூஜை பண்ண ஸ்தலம் இது. அதனால் அம்பாள் பூஜை பண்ணதுனால பசுபதி நான் ஈஸ்வரன், பசுபதி ஈஸ்வரன் பேர் ஈஸ்வரனுக்கு. அந்த ஈஸ்வரன் குடியிருக்கிற இந்த கோயிலே ஊருக்கே பேர் அமைஞ்சிருக்கு பசுபதி கோவில் அப்படின்னு. சுயம்பு லிங்கம். ஸ்தல இது வந்து ஸ்தல விருட்சம் வந்து வில்வம். இங்கே முக்கியமாக உள்ளது அம்பாள் பூஜை பண்ணது ஒன்று, சப்த கன்னியரில் ஏழு பேர் கௌமாரி இதில் பூஜை பண்ணியிருக்காங்க. ஏழு ஊர் சப்தஸ்தானம் இதில் இது ஒரு ஸ்தலம். அங்கே சக்கரமங்கை, அரிமங்கை, சூலமங்கை, பசுமங்கை, நல்லிமங்கை, தாளமங்கை, புள்ளமங்கை, இந்த ஏழு ஊர் கோயில் இதில் இருக்குது. இதில் முதல் சன்னதி, நீங்கள் சன்னதியோட அமைப்பை வந்து மாடக்கோயில் அமைப்பு. மாடக்கோயில் கோச்செங்கட் சோழன் ரெண்டாயிரம் வருஷம் முன்னால் கட்டின கோயில் இது. இந்த மேலே ஏறு ஸ்தலத்தில் பன்னெண்டு படி அதில் இருக்க கருங்கல் படி பன்னெண்டு அடி உயரம் அது. அதில் ஏறி வந்தீங்கன்னா முதல்ல நீங்கள் தரிசனம் பண்ணுறது உச்சிஷ்ட மகா கணபதி. அந்த உச்சிஷ்ட மகா கணபதியில் ஒரு காலத்தில் பத்திரகாளி இருந்ததா செவிவழி செவி செயல் இது.
ஐதீகம்.
உக்கரம் தாங்கலை, பூஜை இல்லை. ராஜாக்கள் யுத்தத்துக்கு போகும்போது அதில் வந்து பூஜை பண்ணிட்டு போகிறாங்க. அந்த இதெல்லாம் இல்லாதப்ப உக்கரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஊர்லேருந்து எடுத்து வயலில் கொண்டு வச்சுட்டாங்க. திறந்த வெளியில் அங்கே இருக்குது, கிராமத்தில் வயலில் இருக்குது. அது பத்திரகாளி மோடுன்னு பேர் அந்த இடம் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது மெயினாக இதில் பல இது ராஜாக்களோட இது மாறி போய் அவங்களுடைய சரித்திரங்கள் இதில் மறைச்சிருக்கு. அந்த கல்வெட்டெல்லாம் அழைச்சிருக்காங்க. ம சோழர்களுடைய இதற்கப்புறம் மகாராஷ்டிரா சர்வோஜி இவங்களுடைய இது இருந்திருக்கு. மேலே அந்த ராஜகோபுரம் வேலை பார்க்கும்போது சுதை பார்க்கும்போது அந்த இதில் இருந்தது. அடுத்தது சேஷ்டாதேவி மெயின் இதில் இந்த சன்னதியில் இருக்கிறது அம்பாள் சன்னதி.
அம்பாள் சன்னதி.
பால்வளநாயகி அருகில் தனி சன்னதியாக இருக்குது. இதில்
ரெண்டு சம் ரெண்டு அம்பாள் தனி சன்னதி.
ரெண்டு அம்பாலும் தனி சன்னதி. திருமண தடைகள் நீக்கக்கூடியது. ஈஸ்வரன் வந்து பிறவி பிணியே நீக்கக்கூடியவர் நீக்கக்கூடியவர் அதனால் ஆமாம், கைலாயத்துக்கு இணையான காசுக்கு இணையான பக்தி முக்தியை கொடுக்கக்கூடிய பக்தி ஸ்தலங்களில் இது ஒன்று.
பிறவி பிணியை நீக்கக்கூடியவர் ஸ்ரீ பசுபதீஸ்வரர் பக்தி ஸ்தலம்.
இங்கே வேற எந்தெந்த நட்ச ராசிக்காரர்கள் வந்தால் சிறப்பு அவங்களுக்கு?
திருவோண நட்சத்திரத்துக்கு இது வந்து பரிகார ஸ்தலம்னு சொல்லுவாங்க. கேட்ட நட்சத்திரம் பரிகாரம் பண்ணுறதுக்காக பெருமாள் சன்னதிக்கு வருவாங்க. அங்கே பெரிய நம்பியாழ்வாரோட ஜீவ சமாதி இருக்குது. அவங்க வர்றவங்க இந்த சேஷ்டா வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு போகணும்.
பிரார்த்தனை பண்ணிட்டு போவாங்க.
பிரார்த்தனை பண்ணிட்டு போனால் அவங்களுடைய எண்ணங்கள் அங்கே ஈடேறும்.
ஈடேறும்.
அதுக்கு ஒரு இதை சொல்கிறாங்க. பெரிய நம்பியாழ்வார் அவர் சைவம் வைணவம் இதில் கூச்சங்க சொன்ன இது குலோத்துங்கன் வந்து கண்ணை பிடுங்கி அவன் வர்ற வழியில் பக்கத்தில் நெருங்கி வரும்போது அவருக்கு அந்திம காலம் வந்துடுது. அவருக்கு நூற்றி எட்டு வயசு. அவரோட மகள் அந்துலாயோட வராங்க. கூரத்தாழ்வாரும் கூட வராரு. அவர் இறைவனை வேண்டுறாரு, நான் அந்த மாதிரி ரங்கநாதர் வந்து தரிசிக்கணும், அங்கே சன்னதிக்கு வரணும், என் அந்திம காலத்தில் அங்கே தான் நினச்சி இங்கே முடியலையே அப்படின்னு. இவர் கூட இருக்கிறவங்க வருத்தப்படுறாங்க. சரி பரவாயில்ல, எங்கே இருந்தாலும் எல்லாரும் அப்புறம் அந்திம காலத்துக்கு இதுக்கு போகணும், ரங்கநாதருக்கு போகணுப்பாங்க, இருக்கிற இடமே மோச்சம் அவர் இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அசிரீரியாக அது வாக்கு வருது, இங்கே போய் சேஷ்டா சன்னதியை போய் தரிசனம் பண்ணு, சேஷ்டாவுக்கு போ அப்படின்னு கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடியதுனால அவர் வந்து பிரார்த்தனை பண்ணுறாரு. நீ பக்கத்துலேயே காஞ்சி பெரியவர் இருக்கார் வரதராஜ பெருமாள், நீ உனக்கு அங்கே போனால் உனக்கு என்ன ஈடாரும் அப்படிங்கிறப்ப அவருக்கு வந்து ரங்கநாதரே வந்து மோட்சம் கொடுத்து அங்கே அடக்கம் பண்ணாராங்க.
திருவோண நட்சத்திரக்காரங்க வரக்கூடிய ஸ்தலம் தான்.
திருவோண நட்சத்திரத்துக்கு பரிகார ஸ்தலம்.
அந்த ராசியில வந்து கன்னி ராசி
கன்னி ராசி, மீனம், மிதுனம், விருச்சிகம் இதுக்கெல்லாம் இங்கே வந்து பரிகாரம் கிடைக்குது அப்படின்னு சொல்லி அதில் கல்வெட்டில் இருக்குது.
விருச்சிகம் பரிகார ஸ்தலமாக கல்வெட்டு இருக்கு.
அங்கே ராஜகோபுரத்துலேயே அதை செதுக்கியிருக்காங்க. அதே மாதிரி மார்க்கண்டேயரோடதும் அதில் இருக்குது.
இருக்கு.
யானையை திருவானைக்காவலில் பூஜை பண்ண யானையை சிலந்தி பூஜை பண்ணது காட்டுறாங்க. முதல்ல முதல் முற்காலத்தில் கோச்செங்கன் வந்து சிலந்தியை வந்து யானையோட பூஜை பண்ணி திருவானைக்காவல் பூஜை பண்ணி ரெண்டும் மோட்சம் கிடச்சி மறு ஜென்மத்தில் அந்த கோச்செங்கனாக பிறந்து பூர்வ ஜென்ம வாசனை இதில் அவர் யானை ஏறாத படியை கட்டுறாரு அப்படின்னு சொல்லி இது சொல்கிறாங்க.
ஆனால் எல்லாமே கல்வெட்டில் இருக்கு இருக்கு.
கல்வெட்டில் இருக்கிறதெல்லாம்.
ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
சிறப்பு.
மேலும் இதுபோன்ற நிகழ்வுகளுக்கு இணைந்திருங்கள் Britain Tamil Bhakthi.